வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு Uluthankali தாங்க. நேற்று நைட்டே இதை ஊற வச்சாச்சு. தோல் உளுந்து ஒன்றரை கப்பு போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி அதை சேர்த்து நைட்டே ஊற வச்சுட்டோம். மார்னிங் எடுத்து நல்லா கழுவி வச்சாச்சு. கருப்பட்டி எல்லாம் இடித்து அடுப்பில் பாகு கா காய்ச்சறதுக்கு போட்டாச்சு. நல்லா ஓரளவு பாகு பதம், தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டி பாகு இல்லாமல் ஓரளவு பாகு பதம் வந்ததும் எடுத்து வடிகட்டி வச்சுக்கிட்டு நம்ம ஊற வச்ச உளுந்தை மிக்சியில் போட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு திரும்ப அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி வச்ச அந்த உளுந்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓரளவு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்து நம்ம எடுத்து வச்ச வெள்ளைப்பாகையும் வெல்லமும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கருப்பட்டி போட்டிருக்கோம். நம்ம ஆப்ஷன் தான், எது வேணால் போட்டுக்கலாம். அந்த பாகை அதில் வடிகட்டி ஊற்றி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் கிண்ட கிண்ட டைட்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சேர்த்து நல்லா கிண்டி எடுத்தோன்னா சூப்பராக Uluthankali ரெடி ஆகிடுச்சு. தட்டில் அதை வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்து நல்லெண்ணெயோடு சேர்த்து சாப்பிட்ணும். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு முறையாக செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் இனிய நாளாகட்டும்.